எல்லாருக்கும் வணக்கம். சென்னைக்கு ஒரு புது பஸ் ஸ்டாண்ட் வந்துச்சு, அதுதான் கிளாம்பாக்கம். இந்த கிளாம்பாக்கம் உள்ளே வரும்போது நிறைய விமர்சனங்கள்லாம் முன் வச்சாங்க, ஒரு கனெக்டிவிட்டியே இல்லாமல் பஸ் ஸ்டாண்ட் கேட்டாங்க அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறமா டைரக்ட் இந்த பஸ்லாம் போயிட்டு தான் இருக்குது. லைக் சிட்டிலேருந்து அந்த கிளாம்பாக்கத்துக்கு டைரக்ட் எம்டிசி பஸ்லாம் போகுது. ஆனால் இங்கே இன்னொரு விமர்சனமாக இருந்தது, அது என்னென்னா கிளாம்பாக்கத்துக்கு ரயில்வே கனெக்ஷன் இருக்கணும் அப்படின்னு. ஸோ இப்போது அதுக்கான ஒரு முன்னெடுப்பு நடத்த போகிறாங்க. அது என்னென்னா, அந்த கிளாம்பாக்கத்துக்கு ரயில்வே ஸ்டேஷன் வரப்போது அதோடைய ஃபைனல் ஸ்டேஜில் இருக்குது. எப்போதுமே அடாப்டபிலிட்டி இருக்குல்ல, அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா முதல்ல கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, கோயம்பேடு வரைக்கும் யாராவது பஸ் ஏறுவாங்களா அப்படின்னு. ஆனால் அதுக்கப்புறமா அது பழக்கமாயிடுச்சு. அதே மாதிரி தான் இப்போ கிளாம்பாக்கமும். கிளாம்பாக்கம் ஃபஸ்ட்டு வரும்போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது, அவ்வளோ தூரம் போய் கட்டணுமா அப்படின்னு. ஆனால் இப்போது அதுக்கான ஒரு லாஜிக்கல் ரீசன் இருக்குது. ஏன்னா சிட்டிக்குள்ளேயே எல்லாமே டம்ப் பண்ண வேணாம், சிட்டிக்கு வெளியே இந்த மாதிரி ஒரு பஸ் ஸ்டாண்ட் தேவைப்படுது. ஸோ அதனால தான் இந்த கிளாம்பாக்கமே கட்டினாங்க. ஸோ இந்த kilambakkam bus stand மட்டும் இல்லாமல் இப்போ கிளாம்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனும் வேணும் அப்படின்றது தான் மக்களுடைய கோரிக்கையாக இருந்தது. ஸோ இப்போ அதுக்கான விஷயத்தை தான் பண்ண போகிறாங்க. கிளாம்பாக்கம் ரயில் முனையத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டர் தொலைவில் இந்த ரயில்வே ஸ்டேஷன் வரப்போது. இதுக்காக பிளான்லாம் போட்டு கட்டிட்டு தான் இருக்காங்க. மே மாதம் இறுதியில் இது வந்து பயன்பாட்டுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு தெரியுது. தமிழ்நாடு அரசுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு இந்த ரயில் நிலையத்தை தெற்கு ரயில்வே கட்டிட்டு வராங்க. தமிழ்நாடு அரசுடைய நிதியுதவியின் அடிப்படையில் தெற்கு ரயில்வே கிளாம்பாக்கத்தில் ரயில் நிலையம் அமைக்கிற திட்டத்தை வகுத்தாங்க. சிஎம்டிஏ மூலமாக மாநில அரசு 20 கோடி ரூபாயை இந்த ஸ்டேஷன் கட்டுறதுக்கு வழங்கினாங்க. இது இல்லாமல் இந்த ரயில்வே ஸ்டேஷனையும் பஸ் ஸ்டாண்டையும் இணைக்கணும், அதுக்கு ஒரு ஸ்கைவாக் கட்டுறாங்க, பாலம் மாதிரி. ஸோ இதில் வந்து ஒரு 79 கோடி ரூபாயை அவங்க வகுத்திருக்காங்க. ஸோ இதுக்கான வேலைகளும் நடந்துட்டு வருது. நிலம் கையகப்படுத்துறதுல சிக்கல் நிலவிச்சு. அதுக்கப்புறமா ரயில் நிலைய கட்டுமானம் வேலை ஆரம்பிக்கிறதுல தாமதம் ஏற்பட்டுச்சு. ஆனால் சில மாசங்களுக்கு முன்னாடி அது சரி செய்யப்பட்டிருக்கு. ரயில் நிலையத்துக்கு சுற்றுச்சுவர், மழைநீர் வடிகால் அமைக்கிற பணி, பிளாட்ஃபார்ம்ஸ்ல மண் நிரப்புற பணிலாம் ஆரம்பிச்சிருக்கு. வண்டலூர் மற்றும் ஊரப்பாக்கத்துக்கு மத்தியில தான் இந்த கிளாம்பாக்கம் ரயில் நிலையம் அமைய போகுது. இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, செங்கல்பட்டு வரைக்கும் இனிமேல் நிறைய ட்ரெயின் எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாம்பரத்தோட மட்டும் நிற்காம செங்கல்பட்டுக்கான ட்ரெயின்ஸ் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை விரைவாகவும் எளிதாகவும் அணுகிற வகையில் ஸ்கைவாக்கோட இது கட்டப்பட்டு வருது. முதல்ல போன வருஷம் டிசம்பருக்குள்ள கட்டுமானம் முடிக்க பிளான் பண்ணாங்க. ஆனால் இப்போ அது மே மாதம் வரைக்கும் போயிருக்கு. இந்த ஸ்டேஷனில் 3 பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்க போது லோக்கல் மற்றும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்ஸ்க்காக அது பிளான் பண்ணியிருக்காங்க. கிளாம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் மல்டி மாடல் ரயில்வே ஸ்டேஷன்லாம் அமைக்க பிளான் பண்றாங்க. தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சில நாட்களுக்கு முன்னாடி இங்க ஸ்கைவாக் அமைக்கிறதுக்கு கொள்கை ரீதியான தொழில்நுட்ப ஒப்புதல் கொடுத்தாங்க. அடித்தளம் அமைக்கிற வேலை ஜிஎஸ்டி சாலையில் ஆரம்பிக்க போறாங்க. ஸோ இதோட மிகப்பெரிய பலமே அந்த ஸ்கைவாக் தான். அந்த ரயில்வே ஸ்டேஷனையும் இந்த பேருந்து நிலையத்தை இணைக்க போறாங்க. ஸோ இதன் மூலமா நமக்கு தேவையில்லாமல் ரோட் கிராஸ் பண்ண வேணாம். அது மட்டும் இல்லாமல் நடைபாதையும் அவங்க அமைக்க போறாங்க. ஸோ இந்த கிளாம்பாக்கம் ரயில் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அரசுடைய நிதியில கட்ட போறாங்க.
இது வந்து ஒரு நல்ல விஷயம்தான். இந்த இனிஷியேட்டிவ் எடுத்ததுக்கே நம்ம பாராட்டலாம். ஆனால் இங்கே என்ன ஒரு விமர்சனத்துக்குள்ளாகுதுன்னா, இந்த விஷயத்தை அவங்க முன்னாடியே பிளான் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு ப்ராப்பரான பஸ் ஸ்டாண்டை கட்டியிருந்தாங்கன்னா அது விமர்சனத்துக்குள்ளாயிருக்காது. ஏன்னா கிளாம்பாக்கம் போகிறதுக்கு வந்து மக்கள் பெரிய அளவுக்கு எதிர்ப்புலாம் தெரிவிக்கல, அந்த கனெக்டிவிட்டிக்கு தான் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதையும் இப்போ சரி செய்ய போகிறாங்க. ஸோ ரயில்வே ஸ்டேஷன் வர்றது ஒரு மிகப்பெரிய பலம் தான். ஸோ இந்த kilambakkam railway station பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.